ஹைப்பா, குட் மார்னிங். இப்போ வந்து ஒரு ஹெல்த்தி உருண்டை தான், சிமிலி மாதிரி சிமிலி தான் செய்ய போகிறோம். அது கூட ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் செய்ய போகிறோம். எல்லாமே ஒரு கலந்தா மாதிரி ஒரு ஹெல்த்தி உருண்டை தான் செய்ய போகிறோம். அவல் எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன், மண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவும் எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட் இந்த அளவு இது வேண்டாம், ஆனால் வந்து நான் எதுக்கு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமேனு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் இது எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வாசனையோட இதுவும் கொஞ்சம் சேரும்போது ரொம்ப நல்லா இருக்குமேன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வெறும் கடாய் வச்சுருக்கேன். முதல்ல எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். சிமிலி ஸ்டைல்லே தான் செய்ய போகிறோம் நம்ம. இப்போ இதை நல்லா டீப்பாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், ஆனாலும் இதுலேயும் லைட்டாக நம்ம இது பண்ணுறதுனால தோலோடையே சேர்த்துக்கிறேன். இது சுத்தமான வேர்க்கடலை தான், மண் எல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஆல்ரெடி ரெகுலராக வாங்குறது தான். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வேர்க்கடலை அளவுலேயே மற்றதை எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இதில் மெயினான விஷயம் வேர்க்கடலையும் கேழ்வரகும் தான். இப்போ இது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். அடுத்தது கேழ்வரகையும் அரைக்கணும். நம்ம நல்லா வறுத்துட்டு கேழ்வரகை வந்து வறுத்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தோசை அடை அடை மாதிரி தட்டி எடுத்து சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் இதையும் சேர்த்தா சூப்பரான ஒரு ஹெல்த்தி சிமிலி உருண்டை ரெடி. சரி வாங்க முதல்ல மிக்சி ஜாரில் இதை சேர்த்துடலாம். சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா ஏலக்காய் வாசனை வருது. ரொம்ப பொடியாக வேணாம், இது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். அப்போ தான் உருண்டை பிடிக்க நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து ராகி மாவை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு வரா மாதிரி வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, உதிர் உதிராக வரா மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இந்த மாவோட டேஸ்ட்டை எடுத்து தரத்துக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இனிப்புக்கு வந்து நம்ம வந்து வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு இதில் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா அடை மாவு மாதிரி நல்லா கட்டியாக பசைஞ்சிக்கலாம்.
கையில் ஒட்டாமல் வரத்துக்காக கொஞ்சமாக இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு போதும். இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் நல்லா அப்படி இது பண்ணிவிட்டு இது வந்து நல்லா தட்டி தட்டி தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து வேர்க்கடலை, அவல், கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு பாதாம், கொஞ்சோண்டு பிஸ்தா எல்லாமே நல்லா ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நான் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து கேழ்வரகு மாவை நல்லா வந்து கடாயில் வறுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நெய் சேர்த்து இது பண்ணியிருக்கோம். இப்போ இதை தான் வந்து நம்ம உருட்டி அடையாக திரட்டி அப்புறம் அதை பிச்சு போட்டு சிமிலி செய்ய போகிறோம். இப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக நல்லா இருக்குல்ல. இப்போ இதை தான் நான் வந்து உருண்டை பிடிச்சிட்டு அடையாக திரட்டி சுட்டு எடுத்துடலாம். இனிப்புக்கு வந்து பேரிச்சம்பழம் அதிகமாக சேர்க்கலாம், ஆனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா வீட்டில் எல்லோரும் சுகர் பேஷண்ட் வந்து கூட எல்லாருமே சாப்பிட்ணும். அதனால் இனிப்பு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் நாட்டு சக்கரை, கொஞ்சம் பேரிச்சம்பழம் இதுவெல்லாம் சேர்த்து தான் நம்ம இனிப்புக்கு இந்த அளவு தான் போட போகிறேன். பத்தலைன்னா பார்த்துக்கலாம். சேர்த்து நாட்டு சக்கரை வந்து எப்போ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இதை நான் கையிலேயே தான் இப்படி இப்படி த இது பண்ணுறேன். பண்ணிவிட்டு இதை எடுத்து மெதுவாக எடுத்து தோசைக்கல்லில் போட்டுட்டு கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ போட்டு சுட்டு சுட்டு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் இது பண்ணிக்கலாம். கையால் இது பண்ணாதான் இது வரும், கரெக்ட்னா வராது. சிமிலியில் இந்த அளவில் சுட்டு வச்சுருக்கேன். இப்படி அடை அடையாக சுட்டு வச்சுருக்கேன். நெய் போட்டு தான் சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து இந்த வேர்க்கடலை அரைச்சேன் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுக்கலாம். அப்படி பிச்சு போட்டுட்டு நல்லா மிக்சியில் இதை வந்து நல்லா மாவாக்கிக்கலாம். நல்லா உதிர உதிர சூப்பராக மாவு மாதிரி வரும். அப்புறம் இதை அதையும் சேர்த்துட்டு வெல்லம் சேர்த்து உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக சிமிலி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பிச்சு போட்டோம்ல, அது இந்த அளவில் இருக்குது. அதோடு சேர்த்து பிடிச்சா சூப்பராக பிடிக்க வரும் இந்த வேர்க்கடலையோடு பிடிக்கும்போது. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து பாத்திரம் மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி இது பண்ணியாச்சு. இப்போ சூடோட ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நாட்டு சர்க்கரையை மிக்சியில் இது ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இது கூட கலந்து நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இப்போ இந்த வெல்லம் எல்லாத்தையும் மிக்சியில் இது ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இனிப்பு நான் கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் கலந்து நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். ஒரு பெரிய பாத்திரத்தில் அரைச்சது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் கலந்துக்கலாம். அந்த அவல் பொடி, அந்த இது கேழ்வரகு த இது பண்ணி எடுத்தோம் இல்லையா, நல்லா கொஞ்சம் இது இதுவாக இருக்குது. அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கலந்துட்டேன். உருண்டை பிடிக்க போகிறோம். சிலர் வந்து ட்ரை ஃப்ரூட்டு நிறையா போட்டு பசைவாங்க, இது பண்ணுவாங்க. நான் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த டைமில் எல்லாம் வந்து இது கூட வறுத்து பொடியும் பண்ணலாம். நான் என்ன பண்ண போகிறேன், உருண்டை இதில் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், இது கூட போட போகிறேன். உருண்டை பிடிக்கும் போது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அந்த எள்ளு இது மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ வந்து வறுத்த எல்லாம் கடைசியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அளவும் வந்து இங்கே பாருங்களேன், பார்த்து கரெக்டாக பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? நல்லா இப்படி எடுத்து பிச்சா ஃபுல்லாகவும் உதிராது. நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அவ்வளோத்தையும் நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இப்போ சூப்பராக சிமிலி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் டைமில் காலையில் ரெண்டு அந்த மாதிரி ஈவினிங் சாப்பிடணும் போல் இருந்தால் ரெண்டாக சாப்பிட்டா நல்லா ரொம்ப ஹெல்த்துக்கு ஹெல்த்தியாச்சு. கண்ட ஸ்நாக்ஸாக தின்னாமல் இது சாப்பிட்டாலும் நமக்கு உடம்புக்கும் நல்லதாச்சு. அவ்வளோதான்ப்பா, சூப்பராக சிமிலி உருண்டை செஞ்சாச்சு. இப்போ கண்ணாடி பாட்டிலில் வச்சிருவோமா? சூப்பராக சிமிலி உருண்டை செஞ்சு கரெக்டாக ஐம்பத்தோரு உருண்டை வந்ததுப்பா. ஹெல்த்தியாக செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பசங்களுக்கு ஹெல்த்தியாக கடையில் வாங்குறத விட நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த உருண்டை கடையில் வாங்கி சாப்பிட்டோம் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி. ரொம்ப நல்லா இருந்தது. சரி அப்புறம் எப்படி செய்யலாம், நம்ம தான் செய்வோமேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி இதோட ரெசிபி போட்டிருக்கேன்.
அவ்வளோதான்ப்பா. இந்த சிமிலி உருண்டையை வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு கெடாது, நல்லாவே இருக்கும். பசங்களுக்கு, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. பாய்.